With endless opportunities and potential.
ஸ்ரீ கிருஷ்ணா பொறியியல் மற்றும் தொழில்நுட்ப கல்லூரியில் முதலாம் ஆண்டு மாணவர்களுக்கான வரவேற்பு நிகழ்ச்சி
Welcome to SKCTN, your adventure is just
And Managing Trustee of Krishna Institution,
நடைபெற்றது. ஸ்ரீ கிருஷ்ணா பொறியியல் மற்றும் தொழில்நுட்ப கல்லூரியில் முதலாம் ஆண்டு மாணவர்களின் orientation நிகழ்ச்சி இன்று ஸ்ரீ கிருஷ்ணா பொறியியல் மற்றும் தொழில்நுட்ப கல்லூரி வளாகத்தில், Kuniyamuthur, Kovai மாநகரில் நடைபெற்றது.
It's about the life we create. Let's embrace every moment, every challenge. Have a look at our incredible campus. Sit back and watch the
ஸ்ரீ கிருஷ்ணா கல்வி நிறுவனங்களின் தலைவர் மற்றும் நிர்வாக அறங்காவலர் எஸ். மலர்விழி நிகழ்ச்சியை தலைமை தாங்கி மாணவர்களுக்கு உரையாற்றினார்.
Flourishes and leadership emerges. Fuel your ambition.
வாழ்க்கையில் வெற்றி பெற நீங்கள் முயற்சி செய்ய வேண்டும்.
Ignore friendships that stand the test of time at SKCET.
கல்லூரி காலத்தில் உங்கள் நம்பிக்கையை வளர்த்துக் கொள்ளுங்கள்.
Your future
இந்த காலத்தை உங்களை மாற்றிக் கொள்வதற்கு பயன்படுத்துங்கள்.
அண்ணா கொஞ்சம் பின்னாடி.
அனைத்து துறைகளிலும் ஒவ்வொரு நாளும் மாற்றம் நிகழ்கிறது.
தம்பி நீ கொஞ்சம் பின்னாடி.
மாணவர்களாகிய நீங்கள் இந்த மாற்றங்களை ஏற்றுக்கொண்டு அதை உங்கள் துறையில் உபயோகிக்க பழகிக் கொள்ளுங்கள். பாரம்பரிய சிந்தனை வழிகளிலிருந்து விலகி, கூட்டத்திலிருந்து தனிப்பட்ட இடத்தை பிடிக்க வேண்டும் என்று அவர் கூறினார்.
இருங்க, யார் வேண்டாம்.
Student strength is more. Second thing வந்து this generation is totally different. நாம படிக்கிறப்போ நம்மளுடைய way of life was different. So இவங்க எல்லாருமே எங்களுக்கும் ஒரு சில்ட்ரன் மாதிரி தான். லைக் உங்களுக்கு எப்படி அவங்க குழந்தைங்களோ அதே மாதிரி எங்க எல்லாத்துக்குமே அவங்க குழந்தைங்க மாதிரி தான். ஸோ அந்த வயசு, அந்த ஒரு ஏஜ் எல்லாமே அவங்களுக்கும் அவங்களுடைய திங்கிங்கே டிஃப்ரெண்ட்டாக இருக்கும், நம்மளோட திங்கிங் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். So we thought we'll do a very unique counselling session so that the parents and students feel comfortable with the faculty, with the HOD, know your college, know everything, what's happening here.
In our institute with the visionary leadership of our most respected chairperson madam and board of management, academic and administrative heads of Sri Krishna College of Engineering and Technology.
Dynamic leader in global business excellence.
Dr. K. Sundar Raman, CEO, is a great
Knowledge, research. And leadership emerges.
Okay okay pass ஓகேவா? ஓகே, இதை பே தம்பி இங்கே பார்க்க வேண்டாம், அங்கே பாருங்கள்.
நல்லா இருக்கீங்களா? இந்த மாதிரி இப்போ தான் சிரிப்பே வருது. ரைட்டா பேசுங்க. ரைட்டா இங்கே நீங்கள் கேஷுவலாக உங்களுக்குள்ளே இருங்க. ரைட்டு.
ரேக்கிங் இருக்கான்னு கேளுங்க.
முதல் அவரை குனியமுத்தூர் ஸ்டேஷனில் சொல்லணும். ஒன்று.